அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயம் காலையில் அதிகாலை ஆறு மணி நாலு நிமிஷத்துக்கு வந்து சூரிய உதயம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா திதி இன்று காலை ஆறு மணி நாலு நிமிஷம் வரைக்கும் திருதியை திதி, அதற்கு பிறகு சதுர்த்தி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று இரவு பதினோரு மணி நான்கு நிமிஷம் வரைக்கும் விசாக நட்சத்திரம், அதற்கு பிறகு அனுச நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் வந்து இன்று அதிகாலை ஆறு மணி வரை சித்த யோகம், அதற்கு பிறகு நாள் முழுவதுமே நமக்கு வந்து மரண யோகம் தான் இருக்குது. நாம யோகம் இன்று அதிகாலை ஐந்து மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் விஷ்கம்பம், அதற்கு பிறகு பிரீதி நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று காலை ஆறு மணி ஐந்து நிமிஷம் வரைக்கும் கரசே கரணம், அதற்கு பிறகு மாலை ஆறு மணி நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வனிசை கரணம், அதற்கு பிறகு பத்திரை கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று இரவு பதினோரு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் ரேவதி நட்சத்திரத்துக்கு, அதுக்கப்புறம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு நாள் முழுவதுமே ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. நல்ல நேரம் காலையில் ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து நாலு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலையில் ஒரு மணி மதியம் வந்து ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சூரிய ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சுக்கிரன் வரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை புதன் வரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை சந்திரன் வரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சனி வரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை குரு வரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை செவ்வாய் வரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை சூரியன் வரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை சுக்கிரன் வரை, மதியம் மூணு மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரை புதன் வரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சந்திரன் வரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை சனி வரை. ராகு காலம் சாயந்தரம் நாலு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஆறு மணி வரை இருக்குது. குளிகை காலம் மதியம் மூன்று மணிலேருந்து நான்கு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து மேற்கு திசை. மேற்கு திசையில் நல்ல காரியத்துக்காக போகிறவங்க பரிகாரம் வந்து கொஞ்சம் வெல்லம் எடுத்து கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த வெல்லம் சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்கள் காரியங்களில் வந்து வெற்றி கிடைக்கும். தடங்கள் இல்லாமல் நீங்கள் நினச்ச காரியங்கள் வந்து நடக்கும், போகிற காரியம் வந்து நடக்கும். சந்திராஷ்டமக்காரவங்க ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து நாள் முழுவதும் சந்திராஷ்டமம் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பால் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு அதை வந்து கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை கொஞ்சம் குடிச்சிட்டு நீங்கள் வெளியில் போகிறது உங்களுக்கு வந்து வீண் பிரச்சனைகளிலிருந்து உங்களை காப்பாற்றிக்க முடியும்.
இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா சதுர்த்தி திதி வர்றதுனால நம்ம வந்து விநாயகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே போல் நமக்கு வந்து நவராத்திரியில் மூணு நாள் துர்க்கை முடிஞ்சு நம்ம வந்து அதுக்கடுத்து லக்ஷ்மியை வந்து நாளைக்கு வழிபாடு பண்ணுறது. இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைனால மூணு நாள், நேற்று சனிக்கிழமையோட மூணு நாள் முடிஞ்சிருது துர்க்கை பூஜை. இன்றைக்கி வந்து நான் இன்னையிலேருந்து மூணு நாளைக்கு நம்ம வந்து லக்ஷ்மி பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ லக்ஷ்மியை நினச்சி நீங்கள் வழிபாடு பண்ணுறதும் இன்றைக்கி நாள் முழுவதும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி எந்தெந்த வேலைகள் வந்து செய்வ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு நல்ல நாள். அதே மாதிரி குளம் சீரமைக்க, கிணறு வந்து சீரமைக்கிறதுக்கு, சுரங்கப்பணி வந்து செய்கிறதுக்கு, ஆபரண வேலை வந்து பார்க்குறதுக்கு, அந்த அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் வந்து நல்ல காரியங்கள். பொதுவாக சதுர்த்தி திதி அப்படிங்கும்போது நமக்கு வந்து தடைப்பட்ட காரியங்களை வந்து இன்றைக்கி எடுத்து செய்கிறதுக்கும் வந்து நல்ல நாளாக இருக்குது. அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.